அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு கரூர் கேஸ்க்காக டெல்லி செல்கிறார் விஜய். இருபத்தி ஏழு கட் பண்ணியும் வந்து கட்ஸ் வந்து பண்ணியும் ஜனநாயகன் படத்தில் வந்து இன்னும் வந்து உங்களுக்கு பத்தலை, எங்களுக்கு பத்தலை, நாங்கள் ரிலீஸ் பண்ண மாட்டோம்னு சொல்லி சென்சார் போர்டு வந்து சொல்கிறாங்க. இதுக்கு பின்னாடி பிஜேபி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். ப்ரொடியூசர் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தார், ரொம்ப வருத்தமாக பேசியிருந்தார். ஆனால் விஜய் படம் எடுக்க ஃபேன்ஸோட சப்போர்ட்டுக்கெலாம் ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஆனால் விஜய் படம் எடுக்க எடுத்து ஓகே சொல்லும் போது உங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்க வேணாமையா? Anyway it's okay. ஆனால் மூவியை வச்சு பயமுறுத்தி பார்த்தாங்க, வேலை செய்யல. ஜனநாயகன் படத்தை வைத்து பயமுறுத்தி பார்த்தாங்க, விஜய் வந்து அந்த ஃபோனை கூட எடுக்கல பிஜேபி கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது கரூர் கேஸை வைத்து பயமுறுத்த பார்க்குறாங்க. கரூர் கேஸில் வந்து விஜய்க்கு இன்னும் அதிகமாக தொல்லை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. ஃபேன்ஸ் வந்து இந்த சமயத்தில் வந்து ஒரு ஹேஷ்டேகை வந்து ட்ரெண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ஹேஷ்டேக் அப்படின்னா வந்து பிஜேபி ஃபியர்ஸ் ஜனநாயகன் அப்படின்ற ஒரு ஹேஷ்டேகை வந்து ட்விட்டரில் வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நாளைக்கு விஜய் அவர்கள் வந்து இப்போ டெல்லி போகிறாரு. போகும்போது நாங்கள் அங்கே டெல்லியில் இருக்க விஜயோட மாசை பாருங்கள், நாளைக்கு டெல்லியிலேயே நாங்கள் ரோட் ஷோ பண்ணுறோம் பாருங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து, இல்லை யாருமே சொல்லலை, நான் தான் சொல்கிறேன், டெல்லியில் வந்து விஜயோட ரோட் ஷோ வந்து நீங்கள் நாளைக்கு பார்ப்பீங்க மாசா. ஸோ டுமாரோ ஓகே நாளைக்கு. அதே மாதிரி ஜனநாயகன் பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருந்தாங்க. ஜனநாயகன் பொங்கலுக்கு வராது அப்படின்னும் போது ஒரு ஃபேன்ஸாக ரொம்ப சோகமாக இருக்கும்போது கலைப்புலி எஸ் தானு திடீர்னு என்ட்ரி கொடுத்து நான் வந்து தெரிய வந்து ரீ ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி this guy saves Pongal, Thalapathy fans எல்லாருக்கும் ஒரு திருப்பி ஒரு மகிழ்ச்சியான ஒரு இதை கொடுத்துருக்காரு. நான் சொல்கிறேன், ஓ சீக்கிரமாக புக்கிங் ஓப்பன் பண்ணுங்கள். இந்த தெரி ரீ ரிலீஸை வைத்து நாங்கள் இந்த புதிய படமான பராசக்தியை நாங்கள் பீட் பண்ணி காட்டுறோம். நீங்கள் புக்கிங்ஸை சீக்கிரமாக ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ ஒரே விஜய் அவர்களை உண்மையிலேயே பாராட்டி தாங்க ஆகணும். ஒரே சமயத்தில் state government, central government, C B F C, movie ரிலீஸ்னு எல்லாத்தையும் அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ எலெக்ஷனில் வந்துட்டு நம்ம வந்து உண்மையிலேயே ஃபோக்கஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா எலெக்ஷன்லேயே வந்துட்டு இதே மாதிரி எல்லா தில்லாலங்கடி வேலையும் பண்ணுவாங்க. எலெக்ஷனில் பார்ட்டிசிபேட்டே பண்ண முடிய விடாமல் தடுக்க முடியுமா அப்படின்னா பார்ப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஃபாரினில் கூட டொனால்ட் ட்ரம்ப் இப்போ ஜெயிச்சார்ல பிரசிடெண்ட்டாக ரீசெண்டாக, அவர் வந்து பார்ட்டிசிபேட்டே பண்ண விடாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர் மேலே கேஸ் போட்டு இவரை வந்து பார்ட்டிசிபேஷன் லிஸ்ட்லேயே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள்லாம் பண்ணாங்க. ஸோ எல்லா கவர்மெண்ட்டும் உலகம் ஃபுல்லாக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. ஸோ இங்கே கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து இது இருக்குல்ல, லைக் இந்த ஓபிஎஸ் டெக்னிக், மெனி ஓபிஎஸ். போன எலெக்ஷனில் ஓ ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நின்ன தொகுதியில் அதே லிஸ்ட்டில் அவர் பேர் பக்கத்துலேயே நிறைய ஓபிஎஸ் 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 ஓபிஎஸ்னு போட்டாங்க. அதே ஊரில் ஷார்ட் ஃபார்ம் ஓபிஎஸ்னு யார் யாருக்கெல்லாம் பேர் வருதோ அவங்களெல்லாம் காசு கொடுத்து நிற்க வச்சு, எதுக்காக மக்களுக்கு மத்தியில் ஒரு கன்ஃபியூஷனை க்ரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக. ஸோ இதெல்லாம் வந்து இங்கேயும் பண்ணுவாங்க. இப்போ கூட திராவிட வெற்றி கழகம்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. அது எதுக்கு ஆரம்பித்தாங்க, யார் ஆரம்பிச்சாங்கன்னு தெரியாது. இதெல்லாம் எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்னா மக்கள் மத்தியில் ஒரு கன்ஃபியூஷனை உருவாக்கணும், அவங்க வந்து தெரியாமல் கூட வேறு ஏதாவது ஒரு பட்டனில் கிளிக் பண்ணிட மாட்டாங்களா என்ற ஒரு நோக்கத்தோட இந்த மாதிரியான சீப் டாக்டிக்ஸ் வந்து எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி தான் வந்து ஆகணும், தாண்டி வருவோம். So T V K will fight it, T V K will conquer it அப்படின்ற மாதிரி இதெல்லாம் தாண்டி கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிக்கிறேன். அண்ட் சிபிஎஃப்சி வந்து அவுடேட்டடாக இருக்குது, பயாஸ்டாக இருக்குது. சிபிஎஃப்சி இந்த சென்சார் போர்டு இருக்குல்ல, சென்சார் போர்டு வந்துட்டு ஒரு சர்வாதிகார ஆயுதமாக இருக்குது சென்ட்ரல் கிட்ட, சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட. மக்களோட குரல்களை வந்து சினிமாவில் வந்து அவங்க பேசுறது வந்து பேச்சு சுதந்திரத்துக்கு எதிராக இருக்குது. டெல்லியோட கண்ட்ரோலில் வந்து சினிமாவை வந்து வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக இங்கே இருக்கிற படத்தை கூட அங்கேருந்து அவன் கண்ட்ரோல் பண்ணுறான், இது வந்து தவறு அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி நிறைய பேர், நிறைய ஆக்டர்ஸ், கமல்ஹாசன், டேரக்டர்ஸ் எல்லாம் நிறைய பேர் பேசியிருக்காங்க. தமிழ்நாடுக்கு தனியாக ஒரு சென்சார் போர்டு கொண்டு வரணும் அப்படின்ற பேச்சும் இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து பேசியிருக்காங்க. ஸோ இந்த சமயத்தில் இது ரெலவெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தமிழ்நாடுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு சென்ட் சென்சார் போர்டு வந்தால் அப்போவும் அது த அப்போ இருக்கிற ரூலிங் பார்ட்டி கிட்ட தான் கண்ட்ரோல், நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இன்னும் சென்டரில் விட சென்டரை விட இங்கே இருந்துச்சுன்னா வந்து இன்னும் தமிழ் மக்களோட எமோஷன்ஸையும் தமிழ் மக் மக்களோட விருப்பு வெறுப்புகளை வந்து இன்னும் பெட்டராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அந்த சென்சார் போர்டால் இயங்க முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். நாளைக்கு கரூர் கேஸில் என்ன நடக்க போகுது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.